Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். எச்சரிக்கையான ஆன்மீக தாள்களை பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய எச்சரிக்கையான தாள்கள் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன், அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜனவரியுடைய இருபதாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய பத்தாவது மாதமான தை மாதத்துடைய மிகவும் முக்கியமான ஏழாம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திங்கக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த திங்கக்கிழமை ஒரு சுபமுகூர்த்தமாக வந்திருக்கக்கூடிய திங்கக்கிழமை. ஆக்சுவலி மற்ற மாதங்களில் வரக்கூடிய சுபமுகூர்த்தம் காட்டிலும் தை மாதத்தில் வரக்கூடிய சுபமுகூர்த்தம் தான் ரொம்ப ஹைலைட்டாக சொல்லப்படுது. அதுலேயும் நாளை நாள் வரக்கூடிய சுபமுகூர்த்தமான திங்கக்கிழமை சாதாரணமான திங்கக்கிழமை கிடையாது, ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு திங்கக்கிழமை என்று சொல்லலாம். நாளை நாள் இந்த திங்கக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுடைய கஷ்டங்கள் போவதற்கு வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான சமையல் பொருள் வைத்து ஒரு பரிகாரம் வந்து செய்யணும். அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி தையில் வரக்கூடிய திங்கக்கிழமையுடைய சிறப்பை கொஞ்சம் ஷேர் பண்ணுறேன், அதை தெரிஞ்சுக்குங்க. ஒவ்வொரு தமிழ் மாதமும் ஒவ்வொரு சிறப்பு கொண்டு இருக்கும். அதன்படி தமிழ் மாதத்தில் பத்தாவதாக வரக்கூடிய இந்த தை மாதமும் அதிகப்படியான சிறப்பு கொண்டு இருக்கு. ஏன்னா தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படிங்கிற இந்த பழமொழி வந்து இந்த தை மாதத்துக்கு மட்டுமே சொல்லப்படும். இந்த தை மாதத்தில் சூரியன் மகர ராசியில பயணம் செய்வார். அதனால் இது மகர மாதம் என்றும் அழைக்கப்படும். இந்த மாதத்தில் சூரியன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப வலுவோடு இருப்பார். மற்ற எல்லா மாதங்களை விட இந்த மாதத்துல தான் சூரியனுடைய வலிமை அதிகமாகவே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதம் பிறந்த ஒரு நாள்ல இருந்து முடியக்கூடிய வரைக்கும் ஒவ்வொரு நாளுமே சிறப்பு தினங்கள் வரும். தையில வந்து தைப்பொங்கல், மாட்டுப் பொங்கல், காணும் பொங்கல், தைப்பூசம், தை அமாவாசை, தை ஏகாதேசி, தை சங்கடகர சதுர்த்தி, சை சஷ்டி, இந்த மாதிரி நிறைய சிறப்பு தினங்கள் வரும். தையில வரக்கூடிய ஒவ்வொரு சிறப்பு தினங்களுமே வந்து அதிகப்படியான சக்தியை கொண்டு இருக்கு. அதே போல் தையில வரக்கூடிய திங்கக்கிழமையும் ரொம்ப விசேஷம். இந்த சோமவாரம் என்று சொல்லப்படக்கூடிய திங்கக்கிழமை கார்த்திகை மாதம் சிறப்புங்கிறது போல தைக்கும் சிறப்பு என்று சொல்லப்பட்டிருக்கு. தையில வரக்கூடிய இந்த திங்கக்கிழமை நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்னொரு ஒரு சிறப்பு என்னன்னா மிகவும் அற்புதமான சுபமுகூர்த்தமானது வந்திருக்கு. நாளை நாள் நம்ம வாழ்க்கையில சுபமாக ஏதாவது செய்யணும்னு நினச்சோன்னா நாளை நாள் வந்து செய்யலாம். பொண்ணு பார்க்கறது, மாப்பிள்ளை பார்க்கறது, இல்லை ஜாதகம் பார்க்கறது, இல்லை நிச்சயதார்த்தத்துக்கு ஏற்பாடு செய்கிறது, இல்லை நகை வாங்கிறது, இந்த மாதிரி எந்த ஒரு நல்ல காரியங்களும் நாளை நாள் செய்யலாம். நாளை நாள் நேரம் காலம் எதுவுமே பார்க்காம நாளை முழுக்க சுபமுகூர்த்தங்கிறதுனால எந்த நேரத்தில் வேணாலும் சுபகாரியங்கள் செய்யலாம். அதனால் நாளை நாள் சுபகாரியங்கள் செய்கிறதுக்கு மெயினாக வந்து பயன்படுத்திக்குங்க. நெக்ஸ்ட்டு நாளை நாள் சில ஆன்மீக பரிகாரங்களும் செய்யலாம் என்று சொல்லப்பட்டிருக்கு. அதில் முக்கியமான பரிகாரம் என்னன்னா, நாளை நாள் எதிரிகளுடைய தொல்லை அழிப்பது தான். எதிரிகளுடைய தொல்லை அழிப்பது என்னடா அப்படின்னு கேட்குறீங்களா? நமக்கு தெரிந்தும் தெரியாமையும் நம்ம வாழ்க்கையில் நிறைய எதிரிகள் வந்து இருப்பாங்க. அப்படி இருக்கக்கூடிய எதிரிகளை அழிப்பதற்கு நாம் நிறைய போராடுவோம். ஆனால் போராடுவது ஒரு பக்கமாக இருந்தாலும் இன்னொரு பக்கம் நமக்கு தெய்வம் துணையாக இருக்கணும். தெய்வத்துடைய துணை இருப்பதற்கு இந்த ஒரு பொருள் வைத்து பரிகார நாளை நாள் செய்து பாருங்க. உங்களுக்கு நிச்சயமாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எதிரிகளுடைய தொல்லையே இருக்காது. இந்த பொருள் வந்து வீட்டில் நீங்கள் நார்மலாக சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய பொருள், உடலுக்கு ரொம்ப ஹெல்த்தியான ஒரு பொருள். இந்த பொருள் வைத்து இந்த பரிகாரம் நீங்கள் செய்யும்போது உங்களுக்கு உடனடியாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எதிரிகளுடைய தொல்லையிலிருந்து விடுபட முடியும். அப்படி என்ன பொருள், அதை வைத்து என்ன பரிகாரம் பண்ணும் அப்படிங்கிறத தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஸோ அது என்ன பரிகாரம் அப்படிங்கிறத இந்த வீடியோவை வந்து ஃபுல்லாக பாருங்கள். ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்த்து அதுக்கப்புறமேட்டு இந்த பரிகாரத்தை வந்து நாளை நாள் செய்யுங்க. இந்த பரிகாரம் வெறும் ஒரு ஐந்து நிமிஷம் பத்து நிமிஷத்துக்குள்ளே செய்யலாம். அப்படி செய்தாவே எதிரிகளுடைய தொல்லை நீங்க எதிரிகளுடைய தொல்லை நீங்கள் பெருங்காயம் வைத்து தான் நாளை நாள் பரிகாரம் செய்யணும். ஏன்னா சமையலுக்கு பயன்படுத்துகிறோமே அந்த பெருங்காயமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாம், அந்த பெருங்காயம்தான். அந்த பெருங்காயத்தை வைத்து எப்படி பரிகாரம் பண்ணும், என்ன மாதிரி பண்ணும் அப்படிங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், நோட் பண்ணிக்கோங்க. ஆக்சுவலி ஒவ்வொரு மனிதனாகிய நமக்கு எதிரிகள் தொல்லை ஒவ்வொரு மாதிரி இருக்கும். தொழிலில் எதிரி, செய்யக்கூடிய வேலையில் எதிரி, அக்கம் பக்கத்து வீட்டில் எதிரி, உறவுகள் கூட எதிரிகளாக இருக்கலாம். இந்த எதிரி என் வாழ்க்கையில் இனிமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் குறுக்கிடவே கூடாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யக்கூடிய பட்சத்தில் எதிரிகள் உங்கள் வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இருக்கவே மாட்டாங்க. இந்த எதிரியால் எந்த பிரச்சனையும் என்னுடைய வாழ்க்கையில் சந்திக்க கூடாது அப்படிங்கிற உங்களுடைய எண்ணம் வந்து நிறைவேறும். இந்த எதிரி என்னை விட்டு தூர விலகி சென்று விட வேண்டும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதுவும் நடக்கும். இவனுடைய பெயர் கூட திரும்பவும் என் செவிகளில் விழக்கூடாது அப்படின்னு நினைப்பீங்கள, அந்த மாதிரியான எதிரிகள் தொல்லையும் அழியும். இது போல் உங்களுக்கு யாராவது எதிரிகள் இருந்தாருங்களா, இந்த எதிரி உங்களை விட்டு தூர விலகி செல்ல நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை நாளை திங்கட்கிழமை ஒரே ஒரு முறை செய்து பாருங்க. நிச்சயம் நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு எதிரிகளே வந்து இருக்க மாட்டாங்க.
இது ஒரு தாந்திரிக பரிகாரம். இந்த பரிகாரத்தை செய்வதன் மூலம் எதிரி உயிருக்கோ அல்லது அவரது குடும்பத்திற்கோ எந்த ஒரு ஆபத்தும் வராது. அந்த எதிரி உங்களை பற்றி சிந்திக்க மாட்டார்கள், தானாக உங்களை விட்டு விலகி சென்று விடுவாங்க. அவ்வளவுதான். அதற்கான பரிகாரம் தான் இது. இந்த பரிகாரத்தை வாங்க பார்க்கலாம். எதிரியை ஒதுக்கி வைக்க பெருங்காயத்தில் செய்யக்கூடிய பருங்காயம் இது. சாரி, பெருங்காயத்தில் செய்யக்கூடிய பரிகாரம் இது. நோட் பண்ணிக்கோங்க. ஒரு பெருங்காய கட்டியை உங்கள் வீட்டில் எடுத்துக்கொள்ளுங்க. ஒரு வெள்ளை காகிதத்தையும் எடுத்துக்கொள்ளுங்க. ஒரு பெருங்காய கட்டியை எடுத்துக்கொள்ளுங்க. அப்புறம் ஒரு வெள்ளை காகிதத்தை எடுத்துக்கொள்ளுங்க. அந்த பெருங்காய கட்டியை கையில் வைத்துக்கொண்டு உங்களுடைய எதிருடைய பெயரை அந்த வெள்ளை காகிதத்தில் எழுதுங்க. குறிப்பிட்ட எதிருடைய பெயரை சொல்லி இந்த எதிரி என்னை விட்டு விலக வேண்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுங்க. சொல்லி உங்கள் குலதெய்வத்தை வேண்டிக் கொள்ளுங்க. ஒரு பெரிய பெருங்காய கட்டி எடுத்துக்கோங்க. வெள்ளை காகிதத்தை எடுத்துக்கொள்ளுங்க. பெருங்காய கட்டிய கையில் வைத்துக்கொண்டு உங்களுடைய எதிரியுடைய பெயரை அந்த வெள்ளை காகிதத்தில் எழுத வேண்டும். எழுதுனதுக்கு பின்னாடி அந்த எதிரி வந்து என்னை விட்டு விலகணும்னு சொல்லி குலதெய்வத்தை வேண்டிக் கொள்ளும். நீங்கள் எழுதக்கூடிய பெயர் வெள்ளை காகிதத்தில் தெரியாது. ஏனென்றால் பெருங்காயத்தை வைத்து எழுதுறீங்க. அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். ஒரு முறை அந்த பெருங்காயத்தை கொண்டு வெள்ளை காகிதத்தில் எதிரியுடைய பெயரை எழுதி அந்த பேப்பரை மடித்து சின்னதாக ஒரு கருப்பு நிற பிளாஸ்டிக் டப்பாவில் போட்டு இந்த டப்பாவை கொண்டு போய் ஏதாவது ஒரு இடத்துல வந்து புதைத்து வைத்து விட வேண்டும். எந்த இடத்தில் வேண்டுமென்றாலும் புதைக்கலாம். உங்கள் வீட்டுக்கு முன் பக்கம் இல்லை பின்பக்கம் இடம் இருந்தால் அந்த இடத்துல கூட லேசாக மண்ணை தோண்டி இதை புதைத்து வைத்து விடலாம். அந்த மீதம் இருக்கக்கூடிய பெருங்காயத்தை அந்த பேப்பருக்குள்ளேயே வைத்து மடித்து வைத்து விடுங்க. இந்த பரிகாரத்தை நாளை நாள் செய்வதன் மூலம் பேப்பரில் பெயர் எழுதிய அந்த எதிரி உங்களை விட்டு தானாக விலகிடுவாங்க. அவர்களால் உங்களுக்கு எந்த ஒரு தொந்தரவும் வராது. சில எதிரிகள் எல்லாம் நம்மளை வாழ விடாமல் நம்ம தோற்கடிக்க நிறைய சூழ்ச்சி செய்வாங்க. ஏவல் பில்லி சூனியத்தை கூட ஏவி விடுவாங்க. அப்படிப்பட்ட எதிரிகளை எல்லாமே கூட நம்மிடமிருந்து இந்த பரிகாரம் விலக்கி வைக்கும். இந்த பரிகாரம் நமக்கு உதவியாக இருக்கும். முயற்சி செய்து பாருங்க. ஒரு முறை ஒரு எதிரியினுடைய பெயரை மட்டும் எழுத வேண்டும். அதையும் கவனத்தில் வைத்து கொண்டு செய்யுங்க. எந்த நேரத்தில் எந்த கிழமையில் வேண்டுமானாலும் இந்த பரிகாரத்தை செய்வது நல்லதல்ல. நாளை ஒரு நாள் இந்த பரிகாரத்தை செய்கிறது நல்லது. இந்த பரிகாரத்தை நல்ல நோக்கத்தோடு தான் நாளை நாள் செய்ய வேண்டும். கெட்ட எண்ணத்தில் யாரும் கெட்டு போக வேண்டும் என்ற நோக்கத்தில் செய்யக்கூடாது. அதையும் இந்த இடத்துல நான் பதிவு செய்கிறேன். எதிரிகள் தொல்லையால் அவதிப்படுபவர்களுக்கு இந்த எளிய தாந்திரிக பரிகாரம் ஒரு சமர்ப்பணமாக இருந்திருக்கும். ஸோ கண்டிப்பாக சமர்ப்பணமாக இருந்ததுன்னா நம்பிக்கையோடு செய்து பயன்பெறுங்க.
நீங்கள் நம்பிக்கையோடு செய்து பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் தெரிஞ்சு அவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். ஒரு பெருங்காயத்தை வைத்து எதிரிகளை ஒழிக்கக்கூடிய இந்த பரிகாரத்தை அவங்களும் இந்த வீடியோவில் தெரிஞ்சு இந்த பரிகாரத்தை பண்ணி பயன்பெறட்டும். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.